வெந்தயம். இதுக்கு முன்னாடி வீடியோவுமே நம்ம ஒரு 2-3 வீடியோ வந்து இதை வச்சு போட்டிருப்போம். இந்த வெந்தயத்தை பார்த்திங்கன்னா ஒரு 5 நாள் வரைக்கும் நல்லாவே அந்த தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து அது இந்த மாவாக அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். ஊற வச்சுட்டு மறுபடியும் இதை அரைச்சிட்டு இன்னும் ஒரு 5 நாள் இந்த மீன் அமிலம் ரெடி பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இதுக்குமே கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் எஃபெக்டிவாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு உரம் வந்து இது கூட சேர்த்து ஆட் பண்ணி தான் ஃபர்மெண்ட் ஆக விட போகிறோம். இப்போ இன்னும் பாதி இருந்தால் அந்த வடிகட்டி வச்சு தண்ணியை ஊற்றிட்டு எம்எல் அளவுக்கு நல்லா புளிச்ச தயிர் வந்து எடுத்து இது கூட சேர்த்து அதையுமே ஆட் பண்ணி இன்னுமே நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி தண்ணியை கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண மாதிரி நல்லா வந்து சேர்த்து கலந்துக்கிட்டுருவோம். நல்லா இந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்ததுக்கப்புறம் இது கூட அடிஷ்னலாக நம்ம வந்து இந்த காஃபி தூளோ இல்லை டீ தூளோ இது ரெண்டுத்துல எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது அளவு பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 கிராம் அளவு ஆட் பண்ணிக்கலாம். எல்லா செடிக்குமே தான் அந்த உரத்தை கொடுக்க போகிறோம். இந்த செடி ஹைலைட்டாக காட்டுறது என்னென்னா இதோட வந்து சுத்தமாக துளிரே எடுக்காமல் இருந்தது. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு 5 நாள் கழித்து நம்ம அந்த மூடி வச்சு உரத்தை பார்ப்போம். இந்த மாதிரி நல்லாவே வந்து அந்த ஃபங்கஸ் மேலே ஃபார்ம் ஆகி நல்லாவே வந்து அது ஃபர்மெண்ட் ஆகி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 5 mlக்கு வந்து ஒரு 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து ஊற்றி ஒரு செடிக்கு ஃபுல்லாகவே கொடுத்துருங்க. இந்த செடி தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹைலைட் பண்ணி காட்டியிருப்போம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து சுத்தமாக அந்த துளிரே எடுக்காமல் வெறும் அந்த குச்சி மாதிரி மட்டும் இலை மட்டுமே இருந்திருக்கும். இலையுமே அந்த அளவுக்கு நல்லா அந்த க்ரீனிஷாக இருக்காது. இந்த உரம் கொடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துல நல்ல ஒரு ரிசல்ட் வந்திருக்கு.